ஏங்க, தென்காசி மாவட்டத்தில் ஒரு ஃபார்ம் ஹவுஸோட ஒரு முப்பத்தோரு சென்ட் லேண்ட் ஏரியா, ஒரு வீடோட மாட்டு பண்ணை வைக்கிற மாதிரி, கோழி பண்ணை வைக்கிற மாதிரி எல்லாம் சேர்த்து கொண்டு வந்திருக்காங்க. அது சுற்றி வீடுகளோட அந்த பைக் போது பாருங்க, அது மெயின் தார் ரோடு, மெயின் ரோடு, மெயினான லொக்கேஷன். சுற்றி பாருங்க, வீடு தான். நம்ம இருக்கிற இடத்துக்கு பின்னாடி இந்த பக்கம் பாருங்க, அந்த பக்கம் உங்களுக்கு ஃபுல்லாக வீடு தான். இந்த மாதிரி நாலாகரையும் வீடு இருக்குது. நம்ம சொல்லக்கூடிய ப்ராப்பர்ட்டிக்கு அந்த பக்கம் பாருங்க, அங்கே ஒரு மில்லு ஒன்று கட்டிட்டு இருக்காங்க, வேலைவாய்ப்புக்கும் இடம் இருக்குது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டியில் பாருங்க, இதில் இவங்க இந்த காமிங்க, இதில் வந்துட்டு மாடு வளர்க்குறேன் ஆடு வளர்க்குறேன்னு சொன்னீங்கன்னா அதுக்கான தீவனங்கள்லாம் வச்சுக்கிறதுக்கான ஒரு ஷெட் ஆல்ரெடி போட்டு ரெடியாக இருக்குது. சரிங்களா? அதில் வேஸ்ட்லாம் போடுறதுக்கான குப்பை தொட்டி ரெடி பண்ணி வச்சாச்சு. உங்கள் மாடுக்கு ஆல்ரெடி ரெண்டு கண்ணுக்குட்டி பிடிச்சி போட்டிருக்கு. இங்கே எல்லாமே ஷெட் ஆல்ரெடி இருக்குது. இங்கே மாடு போட்டுக்கலாம், ஆடு போட்டுக்கலாம், உங்களுடைய விஷயங்களை அதில் பண்ணிக்கலாம். இது போக கோழி வளர்க்கனாலும் முன்னாடி இடம் இருக்குது. இங்கிருந்து அந்த ஒரு வீடு தெரியுது பாருங்கள், அந்த வீடும் சேர்த்து அந்த வீடும் சேர்த்து சராசரியாக சென்ட்டுக்கு ஒன்றே முக்கால் லட்ச ரூபா சராசரியாக தான். வீடு, ஷெட்டு, கிட்டு, போரு எல்லாம் சேர்த்துன்னு சொல்கிறோம். ஃபுல்லாக வீடு இருக்குது. மெயின் ரோடு, அந்த ரோட்டு பக்கத்தில் வண்டி போகுது. எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா நம்ம தென்காசியிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் கிழக்க வரணும், ஆலங்குளத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் மேற்க வரணும். நம்ம பாவூர்சத்திலிருந்து கொஞ்சம் பக்கம் வந்துடுதுங்க. இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டி தமிழ்நாடு முழுமைக்கும் எங்கே தேடினாலும் இந்த ரேட்டில் கிடைக்காது. ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ விலை வரும்னு உங்களுக்கே தெரியும். பக்கத்தில் உங்களுக்கு வீடு வசதியெல்லாம் இருக்கிற இடத்துல என்ன விலை இன்னைக்கு போயிட்டுருக்கு தெரியும். வடக்க பார்த்த வீடு கிட்டத்தட்ட ரெண்டு பெட்ரூம் கால் கிச்சன் போட்டு அது வீடே ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ கம்ப்ளீட்டாக அந்த செட்டப் அப்படியே கொடுத்துட்றாங்க. தேவைப்படுறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி முடிக்கிறதுக்கு நீங்கள் எந்த விதமான கமிஷன் சார்ஜஸும் தர தேவையில்லை. எப்போ வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், பார்க்க வாங்க. கமிஷனே இல்லாமல் எப்படிப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே ஒரு நம்பர் கொடுத்துருங்க இல்லையா, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை கொண்டு வந்து காமிக்கிறதுக்கு டோக்கன் ஃபீஸாக ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டணுங்க. நீங்கள் மொத்தத்திலே பத்தாயிரரூபா தான் மொத்த கமிஷனு, ஃபிக்ஸடு ஃபீஸு பத்தாயிரரூபா தான். இந்த ப்ராப்பர்ட்டியை கொண்டு வந்து காமிக்கிறதுக்கு ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் டோக்கன் ஃபீஸாக கட்டுங்க. அப்போ தான் கொண்டு வந்து காமிக்க முடியும். ஏன்னா வர்ற ஆளுக்கு பெட்ரோல் செலவு இருக்குது, சாப்பாடு செலவு இருக்குல்ல இருக்கு இல்லையா, சும்மா கொண்டு வந்து காமிக்க முடியாதுல்ல. இது மட்டும் இல்லை, இது மாதிரி பத்து ப்ராப்பர்ட்டி காமிக்கிறோம். பிடிச்சா மட்டும் எடுங்க, எத்தனை ப்ராப்பர்ட்டினாலும் காமிச்சிக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வெறும் ஆயிரம் ரூபா டோக்கன் புக் பண்ணி பார்க்குறீங்க. இவ்வளோ மதிப்புள்ள சொத்தை நீங்கள் வந்து பார்த்து கண்டிப்பாக எடுக்கணும். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு கூட உங்களுக்கு லோன் பண்ணி தரோம். ஒரு சராசரியாக கணக்கு போட்டோம்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா மதிப்பு வருது. ரெண்டு பர்சன்ட்டும் போட்டால் தொண்ணூறாயிரம், ஒரு லட்ச ரூபா நியரஸ்ட் வருது. நான் உங்கள்கிட்ட எவ்வளோ கமிஷன் கேட்குறேன்? கமிஷனே கிடையாது, வெறும் பத்தாயிரம் தான் கேட்குறேன். அதுக்கு முன்மனமாக ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு வாங்குறேன். இதே மாதிரி கம்மியாக தமிழ்நாடு இல்லை, இந்தியாவில் இல்லை, விஜயகாந்த் சொன்ன மாதிரி உலகத்துலேயே யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. இவ்வளவு கம்மியாக பண்ணி இல்லைங்க நான் பார்க்க வரல அப்படின்னா அது உங்கள் பிரச்சனை. ஃபார்ம் ஹவுஸு தேடிட்டு இருப்பீங்க. ஃபார்ம் ஹவுஸுன்ற பேரில் நடு காட்டில் ஒன்று காமிப்பாங்க. அங்கே பாருங்க நெல்லித்தோப்பு இருக்குது, இந்த பாருங்க மலை இருக்குது, மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் போட்டு ஏமாற்றிட்டு இருப்பாங்க. சுற்றி வீடை வச்சு ரோட்டுக்கு பக்கத்தில் ஊரை ஒட்டு நடத்தை காமிக்கிறேன். பக்கத்தில் மில்லுகள்லாம் இருக்குது. இவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய இடத்துல காமிக்கிறோம்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டி வந்து பார்த்துட்டு பிடிச்சா எடுத்து போடுங்க. பிள்ளைங்களுக்காகவும் இடத்துக்கே எடுத்து போடலாம். இந்த வீடு ஷெட்டெல்லாம் ஃப்ரீ தான். யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கிடுங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்திலாலும் வாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். இந்த ப்ராப்பர்ட்டி தென்காசி மாவட்டத்தில் இருக்குது.